வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் வியாபாரி திரு பவுன்ராஜ் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம் நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில். இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. ஓகே, இன்னைக்கு வந்து குட்டிகள் விலை நிலவரம் எப்படி, எத்தனை ரூபாய் வருதுன்னு கேட்டுருவோம். ஜி, வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம சந்தைக்கு வந்திருக்கீங்க, எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனையில எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ அண்ணா ஒரு இருபத்தஞ்சு குட்டி கொண்டு வந்தேங்கண்ணா.
சரிங்க,
ஓரளவுக்கு விற்றாச்சுண்ணா. நான் ஒரு பத்து குட்டி தானே இருக்குது.
குட்டியா இருக்கு.
ஆமாம்
சரி, என்ன ரேட்ல இருந்து இன்னைக்கு ஸ்டார்டிங் ஆகுதுங்க?
அண்ணா, ஸ்டார்டிங்கு ரெண்டு ஐநூறுலேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுண்ணா.
Welcome to Tamil Singam channel.
ரெண்டு ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ரெண்டு ஐநூறுல இருந்து.
ஆமாங்கண்ணா.
சரி, அப்படியே பாத்துடலாங்களா? இப்ப கைவசம் இருக்கிறது மட்டும்.
ஆ ஆ பார்த்துடலாங்கண்ணா. இது மயிலம்பாடி கடா குட்டிங்கண்ணா.
மயிலம்பாடியிலே கிடா குட்டி.
ஆமாங்கண்ணா.
என்ன விலை வருதுங்க?
அண்ணா அது மூணு எழுநூறு சொன்னாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா ஒரு இருபத்தஞ்சி நாள் இருக்குங்கண்ணா.
இருபத்தஞ்சு நாளான குட்டி, மூணு ஏழுநூறு. ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஆமாம், மூன்றுண்ணா கொடுத்துர்லாங்கண்ணா.
மூணு ரூபானா கொடுக்கலாம்.
மூன்று மூன்றுண்ணா மூணு ஐநூறுண்ணா கொடுத்துடலாம்.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம். சரி, ஓகே.
ஓகேண்ணா. அண்ணா ரெண்டு நாட்டு குட்டிங்கண்ணா.
ரெண்டு நாட்டுக்குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டிங்களா?
ஆ இல்லைண்ணா, வேறு வேறு ஆட்டு குட்டிங்கண்ணா.
வேற வேற ஆட்டுக்குட்டி.
ஆமாம், ரெண்டு மூணு குட்டி தாண்ணா.
ஜோடியா இருக்குங்களா இல்ல ரெண்டு மூட்டு குட்டியா? என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா ரெண்டு ஆறு ரூபா சொன்னீங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து ஆறாயிரம்.
ஆமாங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாண்ணா ரெண்டு.
அஞ்சு ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா, முடிக்கலாண்ணா.
சரி, ஓகே ஜி. அடுத்து என்ன கண்ணியில சேருமா?
ஆமாண்ணா, கண்ணியில் சேருங்கண்ணா.
கண்ணியில சேர்ற கெடா குட்டி.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் வருதுங்க ஜி?
அண்ணா மூணே கால் சொன்னீங்கண்ணா.
மூணே கால் சொல்றீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்ல முடிக்கலாம்?
மூணு ரூபாண்ணா கொடுத்துடலாங்கண்ணா.
மூணு ரூபாய்னா முடிக்கலாம். இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஆமாங்கண்ணா. அண்ணா ஒரு இருபது நாள் இருக்குங்கண்ணா.
இருபது நாள் தான் இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
அடுத்து செம்பரி.
அடிக்கடி ஏண்ணா மூட்டு குட்டிங்கண்ணா அது.
அடிக்கறிஞ்சிலே மூட்டு குட்டிங்களா?
ஆமாங்கண்ணா.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா அது ஒரு முப்பது நாள் இருக்குங்கண்ணா.
முப்பது நாளான குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா மூணே கால் சொன்னீங்கண்ணா.
மூணே கால்.
ஆமாண்ணா.
இது தலை அடிக்குமா?
தலை அடிக்கும்னா இருந்தாலும் வந்து கொஞ்சம் பால் கொடுக்கணுங்கண்ணா.
பால் கொடுக்கணும், இல்லைன்னா குட்டி உடஞ்சிரும்.
உடஞ்சிரும், குட்டி உடஞ்சிருங்கண்ணா.
இது ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஒரு மூணு ரூபானா கொடுக்கலாங்கண்ணா.
மூணு ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ஆ ஓகேண்ணா.
சேலம் பிளாக்கு, சேலம் கருப்பு, அதுலேயே கெடா குட்டி.
ஆமாங்கண்ணா, சேலம் கருப்புங்கண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன விலை வருங்க?
அண்ணா மூணு ஐநூறு சொன்னீங்கண்ணா.
இது மூணு ஐநூறு.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா ஒரு முப்பது நாள் இருக்குங்கண்ணா.
முப்பது நாள் தான் ஆயிருக்கு.
ஆமாங்கண்ணா.
விலைங்க
விலை மூணு ஐநூறு சொன்னீங்கண்ணா.
ஃபைனல் ஃபைனல் விலை
ஃபைனல் மூணு முந்நூறுனா கொடுத்துர்லாங்கண்ணா.
மூணு முந்நூறுனா கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி, அடுத்து அடுத்து இது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி பிடிங்க.
ஆ ஓகேண்ணா. அடுத்து அவ்வளோங்கண்ணா.
ஒரே மாதிரி இருக்கிற ஒரு ஆட்டு குட்டி.
இது ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆமாங்கண்ணா, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்கண்ணா.
கடாய் ஒன்று, ரெண்டுமே கடாய்.
ரெண்டு கிடா குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே கடாய் குட்டி.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா ரெண்டு ஆறு ரூபா வருதுங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து ஆறாயிரம்.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டி இருக்குங்க?
அண்ணா ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்குங்கண்ணா.
இருபத்தஞ்சு நாள் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
அது என்ன ஒன்று பெருசு ஒன்று சிறுசா இருக்கு?
ஆனால் அது பிறந்ததே அப்படி தானே பிறந்துச்சு. கொஞ்சம் பால் அதிகமாக குடிச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் இதாயிரும்ண்ணா குட்டி.
இது எப்படி நாலு குட்டி வர்க்கத்துல சேர்றதா?
இல்லை மூணு குட்டியில் பிறந்ததுண்ணா.
மூணு குட்டியில பிறந்தது. ஒரு குட்டி வந்து ரெண்டு குட்டி கொடுத்துட்டாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இது ஃபைனல் என்ன ரேட்னா ஜோடியா கொடுப்பீங்க?
அண்ணா ஜோடி அஞ்சு ஐநூறுனா கொடுத்துடலாங்கண்ணா.
ஜோடி அஞ்சு ஐநூறுன்னு கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே.
ஆ ஓகேண்ணா.
அடுத்து அடுத்து இங்க இருக்கிறது போட்டோம்,
அடுத்த அவ்வளோங்கண்ணா. எல்லா குட்டி ஓரளவுக்கு இது போ போடலண்ணா, அது போடல. ஆமாங்கண்ணா.
அவ்வளவுதான்.
ஆ அவ்வளோ போட்டுக்கலாம்ண்ணா. அப்புறம் லாஸ்ட்டாக பெரிய குட்டி பார்த்துக்கோங்கண்ணா.
ஓ, அக்காட்ட போன கொடுங்க. அக்கா, இன்னைக்கு வந்து குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமா தங்க.
எத்தனை குட்டி வாங்குனீங்க?
ஒரு மூணு குட்டி.
மூணு குட்டி. அன்னூறு ரெண்டு வந்து மூணு குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமா தங்கம்.
என்ன ரேட் சொல்லி பேரம் பேசி முடிச்சீங்க?
ஒரு ஐநூறு ரூபா பேரம் பேசி கம்மியா முடிச்சிடும்.
ஐநூறு ரூபா கம்மி பண்ணி முடிச்சிருக்கீங்க. மூணு குட்டி எப்படி கடா குட்டிங்களா பிறவையா?
பிறவே
எல்லாமே பிறவை. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
வளர்ப்பு.
சரி, ஓகேக்கா, ரொம்ப
ஆ சரி.
ஜி. இந்த குட்டி
இது மயிலம்பாடி செம்பிளிண்ணா.
மயிலம்பாடி செம்பிளி, அதுலயே மேய்ச்சல் தரமா?
ஆமாண்ணா, மேய்ச்சல் தரோம்ண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா அஞ்சு ரூபா சொன்னீங்கண்ணா. அது
அஞ்சு ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னு முடிக்கலாங்க?
ஒரு நாலு ஐநூறுனா கொடுத்துடலாங்கண்ணா.
நாலு ஐநூறுனா முடிக்கலாம்.
ஆமாம், கெடா குட்டிங்கண்ணா.
கடா குட்டி.
ஆமாண்ணா.
சரி, ஓகேங்க. அப்படியே அடுத்து பேசுங்க பேசுங்க.
பல்ல இல்லை பாருங்க பாருங்க.
ஆ, இது என்ன ரேட் வருதுங்க?
அப்போ நாலு ரூபா சொன்னீங்கண்ணா.
மூட்டு குட்டி.
மூட்டு குட்டிங்கண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி நாலாயிரம்.
ஆமாம் ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டிங்க இது?
அண்ணா ஒரு ரெண்டு மாதம் இருக்குண்ணா. ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் இருக்குண்ணா.
ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம்.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு ஜீரோ எழுபத்தி அஞ்சு ஐநூற்றி நாற்பத்தொம்போதுண்ணா.
ஐநூற்றி நாற்பத்தொம்பது. ஊர் வந்து திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி.
ஆமாங்கண்ணா. கொம்பேர்பட்டி, திண்டுக்கல் கொம்பேர்பட்டிண்ணா.
பேர் வந்து பவன்ராஜ்.
ஆமாங்கண்ணா.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்து சரிங்க. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.